அனைவருக்கும் வணக்கம். TNPSC தேர்வுகளுக்கு படிக்கிறவங்களுக்கு இந்தியன் பாலிட்டி, அதாவது இந்திய அரசியலமைப்புக்கு நான் இப்போ ஒரு யூடியூப் சேனல் சொல்கிறேன். அந்த யூடியூப் சேனல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏன்னா எனக்கு வந்து பாலிட்டி படிக்கும்போது அந்த யூடியூப் சேனல் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அது எந்த யூடியூப் சேனல் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நான் ரெண்டு விஷயத்தை தெளிவாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, அந்த யூடியூப் சேனல் வந்து ஒரு கோச்சிங் சென்டர் தான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து அந்த கோச்சிங் சென்டரில் படித்தது கிடையாது. அதே மாதிரி அங்கே டெஸ்ட் சீரியஸும் அட்டன் பண்ணது கிடையாது. ஸோ அங்கே கோச்சிங் எப்படி இருக்கும், டெஸ்ட் சீரியஸ்லாம் எப்படி இருக்கும்ன்ட்டு எனக்கு வந்து கிளியராக ஒரு ஐடியா இல்லை. ஸோ உங்களுக்கு அது சம்மந்தமான தகவல்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா அங்கே ஆல்ரெடி யாராவது படித்தவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கேட்டு பாருங்கள். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்கூல் புக்ஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த யூடியூப் சேனலில் இருக்கிற வீடியோஸை போயிட்டு பாருங்கள். ஐ மீன் ஸ்கூல் புக்ஸில் இந்தியன் பாலிட்டி சம்மந்தமாக இருக்கிற டாபிக்ஸ்லாம் கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு அந்த யூடியூப் சேனலில் இருக்கிற வீடியோஸ் வேணால் பாருங்கள். இதை நான் எதுக்காக சொல்கிறேன்னு பின்னாடி சொல்கிறேன். ஸோ இப்போ அந்த யூடியூப் சேனல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Suresh IAS academy. Suresh IAS அகாடமியோட YouTube சேனலில் கனிமுருகன் அப்படின்னு ஒரு சார் வந்து இந்தியன் பாலிட்டிக்கு வந்து வீடியோஸ் போட்டிருக்காங்க. உண்மையாகவே யூடியூப்பில் இந்தியன் பாலிட்டிக்கு அவைலபிளாக இருக்கிற சோர்சஸில் one of the best source அப்படின்னு அதை சொல்லலாம். எனக்கு வந்து இந்த யூடியூப் சேனல், ஐ மீன் அவங்களோட கிளாஸ் வந்து எனக்கு எப்படி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பாலிட்டி படிக்கும்போது எனக்கு ஒரு சில டவுட்ஸ்லாம் வரும். குறிப்பாக வந்து இந்த குடியரசுத் தலைவர் தேர்தல் முறை இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் டவுட்டாகவே இருந்தது. அதில் ஒரு வேர்டு வரும், விகிதாச்சார பிரதிநிதித்துவ அடிப்படையில் ஒற்றை மாற்று வாக்குமுறை மூலமாக குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் அப்படின்ட்டு அவருடைய அந்த தேர்தல் நடைமுறையில் ஒரு லைன் ஒன்று வரும். அதுக்கு வந்து எனக்கு மீனிங் புரியவே இல்லை. ஸோ அப்போ அது சம்மந்தமாக நான் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது ஆக்சிடெண்டலாக வந்து இவங்களுடைய வீடியோவை பார்த்தேன். ஸோ அதுக்கப்புறம் அவங்க பாலிட்டி சம்மந்தமாக போட்டிருக்கிற நிறைய வீடியோஸ் நான் பார்த்துருக்கேன். எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ கனிமுருகன் சார் வந்து இந்த பாலிட்டி ரிலேட்டடாக போட்டிருக்க வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மிகாந்த் புக்கை பேஸ் பண்ணி போட்டிருப்பாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், லக்ஷ்மிகாந்த் புக்கு வந்து இங்கிலீஷில் தான் இருக்கும். இப்போ ஒரு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் போயிட்டு ஸ்ட்ரைட்டாக லக்ஷ்மிகாந்த் புக்கை படித்தா அவங்களுக்கு வந்து புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அவங்க வந்து இந்த வீடியோஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டு லக்ஷ்மிகாந்த் புக்கை படித்தாங்கன்னா, இல்லைனா வீடியோஸ் பார்த்துக்கிட்டே லக்ஷ்மிகாந்த் புக்கை வச்சு அப்படியே கம்பேர் பண்ணி படித்தாங்கன்னா புரிஞ்சிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் புக்ஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோஸ் பாருங்கள் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நம்ம எப்போதுமே வந்து TNPSC தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்ஸுக்கு தான் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து அந்த ஸ்டாண்டர்ட் புக்ஸ் இருக்குது இல்லையா, ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுங்க இருக்கிற ஸ்டாண்டர்ட் புக்ஸுக்கு அடுத்தது தான் நம்ம போகணும். ஸோ அதுக்காக தான் அப்படி சொன்னேன்.
இன்னும் சிம்பிளாக சொல்ல போனால் Group 4 எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களுக்கு இந்த வீடியோஸ் அந்தளவுக்கு தேவைப்படாது. ஏன்னா Group 4 எக்ஸாமுக்கு அந்தளவுக்குலாம் கேட்க மாட்டாங்க. மேபி ஃப்யூச்சரில் கேட்க வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா இப்போ கடைசியாக நடந்த Group 4 எக்ஸாமில் நாம் பார்த்தோம் தமிழ் எப்படி கேட்டிருந்தாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட்டு Group 1 Group 2 படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த கனிமுருகன் சார் போட்டிருக்கிற அந்த கிளாஸஸ் வந்து கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த சுரேஷ் IAS அகாடமியோட யூடியூப் சேனல்லே பார்த்தீங்கன்னா பாலிட்டிக்கு இன்னும் சில பேர் கூட வீடியோ போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு வந்து கனிமுருகன் சாரோட வீடியோ தான் பெஸ்ட்டுன்னு தோணுச்சு. ஸோ நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி.